ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக என் இயேசுவும் நானும் அப்படின்ற தலைப்பில் நம்முடைய மூத்த சகோதரருடைய அந்த கேள்வியும் அதுக்கு அவர் கொடுத்த பதிலும் நம்ம பார்த்துட்ருக்கிறோம். ஸோ இது மிகவும் வந்து ஒரு பிரயோஜனமான ஒரு காரியம். நம்முடைய ஆண்டவரை பற்றின இன்னும் தெளிவான அறிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். ஸோ இன்றைய நாளுக்கான ஒரு கேள்வி பதிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணிட்டு நம்ம உள்ள போயிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் விசேஷிதமாக எங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றின தெளிவுகளை பெற்றுக்கொள்ளும்படி நீர் கொடுத்த நல்ல வாய்ப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட இந்த காரியத்தை உம்முடைய கிருபையின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்ள தேவன் நம்மை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 1909 வருஷத்தில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி. ஸோ கேள்வி நல்லா இருக்குது, பதிலும் நல்லா இருக்குது. கொஞ்சம் நம்ம நிதானமாக கவனிக்கலாம். நியாயப்பிரமாணத்தை கை கொண்டது அல்லாமல், நியாயப்பிரமாணத்தை கை கொண்டது அல்லாமல் இழந்ததை நமக்கு தருவதற்கு மீட்கும் பொருளாக நம் ஆண்டவர் இயேசு பூரண மனுஷ ஜீவனையும் அதை தொடரும் உரிமைகளையும் சலுகைகளையும் உடையவராய் இருக்கவில்லையா அப்படின்னு கேள்வி. ஸோ மிகவும் வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு டெக்னிக்கலான ஒரு கேள்வி. அதனால கேள்வியை காதில் ஈஸியாக விழுந்துரும் எல்லாருக்குமே. ஆனால் அதை கொஞ்சம் மெதுவாக ரிசீவ் பண்ணணும், அப்போ தான் அது புரியும். திரும்ப படிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தை கை கொண்டது அல்லாமல் இழந்ததை நமக்கு தருவதற்கு மீட்கும் பொருளாக நம் ஆண்டவர் இயேசு பூரண ஜீவனையும் அதனை தொடர்ந்து அதனை தொடரும், பாருங்க, பூரண ஜீவனையும் அதனை தொடரும் உரிமைகளையும் சலுகைகளையும் நம்ம ஆண்டவர் இயேசு உடையவராய் இருக்கவில்லையா அப்படின்னு கேள்வி. சரிங்களா? என்ன கேள்வி? இப்போ நியாயப்பிரமாணத்தை அவர் கை கொண்டார். சரிங்களா? அதுக்கப்புறமா இழந்ததை நமக்கு தருவதற்காக மீட்கும் பொருளாக நம் ஆண்டவர் இயேசு அவருடைய பூரண ஜீவனையும் அப்புறமா அதை தொடர்ந்து உரிமைகளையும் சலுகைகளையும் இயேசு உடையவராய் இருக்கவில்லையா அப்படின்னு கேள்வி. ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, நியாயப்பிரமாணத்தை முற்றிலுமாக கை கொண்டார் அப்படின்னா, அதுக்கப்புறமா வந்து அவருடைய ஜீவனை மீட்கும் பொருளாக கொடுக்குறாரு அப்படின்னா, அதை தொடர்ந்து வரக்கூடிய நிறைய உரிமைகள்லாம் இருக்குல்ல, நிறைய சலுகைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உடையவராக அவர் இருக்கவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. திரும்ப நல்லா கேட்டுக்கோங்க, புரிஞ்சிடும். சரிங்களா? பதில், ஒரு மனுஷனுக்கு இரட்டை ஜீவனுக்கான உரிமை இல்லை. சரியான ஒரு பாயிண்ட்டை சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு இரட்டை ஜீவனுக்கான உரிமை இல்லை. நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்வதற்கு மேலாக எவரும் எதையும் செய்ய முடியாது. பிதாகிய தேவனுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பை நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்றது அந்த பூமியில், அதுக்கு மேலே யாரும் எதையுமே செய்ய முடியாது அப்படின்ட்டார். திரும்ப வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தை கை கொள்வதற்கு மேலாக யாரும் எதையும் செய்ய முடியாது. உங்களுக்கு நினைவிருக்கும், நியாயப்பிரமாணம் இதைத்தான் சொல்லுகிறது. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், நியாயப்பிரமாணம் இதை தான் சொல்லுது. எதை சொல்லுது? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. தம்முடைய ஜீவனையே ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இயேசுவை தவிர அதிகமாக நீங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. திரும்ப வாசிக்கிறேன். தம்முடைய ஜீவனையே ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இயேசுவை தவிர அதிகமாக நீங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. பூரண மனுஷன் என்கிற முறையில் பூரண ஜீவனை அவர் பெற்றிருந்தார். நல்ல விளக்கம் இது. பூரண மனுஷன் என்ற முறையில் பூரண ஜீவனை அவர் பெற்றிருந்தார். ஆனால் அவர் சோதிக்கப்பட வேண்டியதாய் இருந்தது.
பாருங்க, இதுதான் வந்து ரொம்ப தகுதியான, நியாயமான, தெளிவான விளக்கம். திரும்ப வாசிக்கிறேன். பூரண மனுஷன் என்ற முறையில் பூரண ஜீவனை அவர் பெற்றிருந்தார். ஆனால் அவர் சோதிக்கப்பட வேண்டியதாயிருந்தது. 3.5 வருஷ காலப்பகுதியில் அவருடைய சோதனையானது மரணத்துக்குள்ளான அவருடைய அர்ப்பணிப்பின் சோதனையாகவும் அல்லது நிரூபணமாகவும் இருந்தது. திரும்ப வாசிக்கிற அந்த பாயிண்ட்டை. 3.5 வருஷ காலப்பகுதியில் அவருடைய சோதனையானது மரணத்துக்குள்ளான அவருடைய அர்ப்பணிப்பின் சோதனையாகவும் அல்லது நிரூபணமாகவும் இருந்தது. அவர் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து கொண்டு இருந்தார். ஆமா, அந்த டைம்ல அந்த 3 வருஷத்துல அவருக்கு வரக்கூடிய அந்த சோதனையானது மரணத்துக்குள்ளான அவருடைய அர்ப்பணிப்பின் சோதனையாக அல்லது நிரூபணமாக தன்னை வந்து தெய்வீக நீதிக்கேற்ப நிரூபிக்கக்கூடிய வகையில் அவர் இருந்தார், ப்ரூஃப் பண்ணக்கூடிய நிலைமையில இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயத்தில் தம்முடைய ஜீவனை பலியிட்டு கொண்டிருந்தார். திரும்ப அந்த 2 பேரா மறுபடியும் வாசிக்கிறேன். அவர் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து கொண்டு இருந்தார், அதே சமயத்தில் தம்முடைய ஜீவனை பலியிட்டு கொண்டு வந்தார். தம்முடைய ஜீவனை பலியிட்டு கொண்டு வந்தார். தகப்பனாகிய ஆதாம் பூர்ணமாக இருந்து, தகப்பனாகிய ஆதாம் பூரணமாக இருந்து ஜீவனோடு இருப்பதற்கு உரிமை கொண்டிருந்தார். இப்ப அங்க கனெக்ட் பண்றாரு ஆதாம் அவங்க கிட்ட. தகப்பனாகிய ஆதாம் அவர்கள் ஒரு பூரண மனிதனாக இருந்து ஜீவனோடு இருப்பதற்கான உரிமையை பெற்றிருந்தார். ஆனால் இதான் முக்கியமான கன்க்ளூஷன், நல்ல பாயிண்ட், நல்லா கவனிங்க. ஆனால் அவர் சோதிக்கப்பட தேவை இருந்தது. யாரு? ஆதாம் அவர்கள். அவர் ஜீவனோடு இருக்கக்கூடிய உரிமையை வாங்கி கையில வச்சிருக்கிறார். ஆனால் அவர் சோதிக்கப்படணுன்ற ஒரு தேவையானது இருந்தது. நியாயப்பிரமாணத்தை கை கொண்டது நம் ஆண்டவர் இயேசு ஒரு பூரண மனுஷன் என்பதை மட்டுமே நிரூபித்தது. சரியான டாக்டரின் பிரேக்கிங் பாயிண்ட், நல்லா கவனிங்க. நியாயப்பிரமாணத்தை கை கொண்டது நம் ஆண்டவர் இயேசு ஒரு பூரண மனுஷன் என்பதை மட்டுமே நிரூபித்தது.
இது பூரண மனுஷனுக்குரியதை தவிர, நல்லா கவனிங்க, இது பூரண மனுஷனுக்குரியதை தவிர கூடுதலான உரிமைகள் எதையும் அவருக்கு கொடுக்கவில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசி பேராவை திரும்ப வாசிக்கிறேன், நல்ல நிதானமா நான் வாசிக்கிறேன், நீங்க நல்லா கவனிங்க. ஆனால் அவர் சோதிக்கப்பட தேவை இருந்தது. யாரு? ஆதாம் அவர்கள். அவர் எப்படி படைக்கப்பட்டாரு? ஒரு பூரண மனுஷனாக ஜீவனோடு இருக்கக்கூடிய உரிமையை பெற்றிருந்தார். ஆனாலும் சோதிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு. அது போல தான் நம்முடைய ஆண்டவரும் சொல்லிட்டு நியாயப்பிரமாணத்தை நம்முடைய ஆண்டவர் கை கொண்டார் இல்லையா? அது என்ன தெரியுமா அர்த்தம் அதுக்கு? அவர் ஒரு பூரண மனுஷன் என்பதை மட்டுமே நிரூபித்தது. அப்ப நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள கை கொள்ள அதை மீறாம தேவனுடைய சித்தத்துக்கு இசைவாக செய்யும் பொழுதுதான் அவர் பூரணமான ஒரு மனுஷன் என்பதை அது நிரூபித்தது. இது பூரண மனுஷனுக்குரியதை தவிர கூடுதலான உரிமைகள் எதையும் அவருக்கு கொடுக்கவில்லை. எக்ஸ்ட்ராவா எதையுமே கொடுக்கல நியாயப்பிரமாணம். ஒரு பர்ஃபெக்ட் மேன், அதுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் தான் நியாயப்பிரமாணம் கொடுத்தே தவிர எக்ஸ்ட்ராவா எதுவுமே நம்முடைய ஆண்டவருக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சரிங்களா? அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கேள்வி என்ன? நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டது அல்லாமல் இழந்ததை நமக்கு தருவதற்கு மீட்கும் பொருளாக நம்ம ஆண்டவர் இயேசு பூரண மனுஷ ஜீவனையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய உரிமையையும் சலுகைகளும் நிறைய சலுகைகளையும் இயேசு உடையவராக இருக்கவில்லையா அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் இங்க சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை அவர் கடைபிடிச்சாரு. அப்படி கடைபிடிக்கும் பொழுது மனுஷனுக்குரிய ஒரு காரியத்தை மட்டும் தான் கொடுத்தே தவிர எக்ஸ்ட்ரா என்ன பண்ணல, அவருக்கு எதுவுமே கொடுக்கல. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கிறதுனால அவர் பூரண மனுஷன் என்பதை மட்டுமே நிரூபித்தார் அப்படின்ற காரியங்களை சொல்லி முடிக்கிறாரு. நீங்க திரும்ப திரும்ப கேளுங்க, சந்தேகம் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். இந்த காரியங்களை குறித்து நம்ம ஒரு ஜெபத்தில் வச்சு தியானிக்கலாம். ஒரு ஜெபம் பண்ணி முடிச்சிடலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. விசேஷிதமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றின மேலான அறிவுகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இப்பேற்பட்ட காரியங்களை நாங்கள் மென்மேலும் அறிய தேவன்தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் போதகருமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.